ஹலோ, வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி நான் முருங்கைக்கீரையுடைய காம்பு போட்டு ரசம் செய்யலாங்க. எல்லாருமே முருங்கை காம்பை தூக்கி போட்டுடுறாங்க இல்லையா? இந்த காம்பில் ரசம் வச்சு சாப்பிட்டா எவ்வளோ ருசி இன்னும் யாருக்குமே தெரியலைங்க. ஸ்கின்னுக்கு எவ்வளோ நல்லதுன்னு நிறைய பேருக்குமே தெரியாது. இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ ரசம் வைக்கிறதுக்கு தக்காளி போட்டுக்கிடலாம். மிளகு, சீரகம், இவ்வளோ வெந்தயம் போட்டுக்கிறோங்க. ரசத்துக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ இதெல்லாம் அரைச்சிக்கிடுவோம். பாருங்கள், நல்லா அரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி அரைச்சிக்கிறோங்க. ரசம் செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றலாம். முதல்ல பாருங்கள், பூண்டு, காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ அரைச்ச தக்காளியை ஊற்றிக்கிடுவோம். தக்காளி, மிளகு, சீரகம், வெந்தயம். இப்போ வந்து பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கேன். கொல கொலன்னு வேக வச்சுருக்கேன். இந்த பாசிப்பருப்பு போட்டுப்போம். தேவையான அளவு மஞ்சள் போட்டுக்கிறோங்க. தேவையான அளவு உப்பு. ரசத்துக்கு தண்ணி நல்லா ஊற்றிக்கிறோங்க. இது முருங்கைக்கீரையுடைய காம்பு. இது இதுன்னு இடித்து இதில் ரசத்தில் போட்டால் ரசம் வந்து நல்லா ருசியாக வரும். அப்படியே முருங்கை இது கருவேப்பிலை காம்பு போட்டுக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். அவ்வளோ போதும்.
இது வயதானவங்களுக்கும் இது ரொம்ப நல்லதுங்க. ஆனால் முருங்கைக்கீரை அவங்களுக்கு செமிக்காது இல்லையா? இந்த மாதிரி முருங்கைக்கீரையை முருங்கை காம்பை போட்டு ரசம் செய்து கொடுக்கலாங்க. இது அவங்க உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து கொடுக்க கொடுக்குங்க. நிறைய பலத்தையும் கொடுக்குங்க. சாதத்தை நல்லா கொல கொலன்னு வேக வச்சுட்டு ரசத்துக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லா செமிச்சிருங்க.
பாருங்க, ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும்.